பிரீத்தி பிரேம துண்டிக்கு அதுக்க முடியும் அதுக்கி

ನಿನ್ನೊಂದು ನೋಡ್ಕೊಳ್ತೀನಿ <elim> உங்களை பொறுத்துக் கொள்ள வேண்டும் என்று கேட்டுக் கொண்டுள்ளது. Gracias.

அங்கர் நாட நீ குறை வரது குனிအောင် அல்குல பருகுலன்ற அபைய நம்ம பிரகிட்ட ஆ அங்கர்னா எல்ல நீன மாவ நீ எந்த சாங்க கொடுக்கொண்டி நான் இஷ்ட முழக நம் ஒல மாவ அ கரீபந்து மாதிரி ஏன் மா

i'm gonna give you this Yeah. yeah. yeah.